Siragadikka ஆசையில் சீதாவோட திருமணம் தான் இப்போ ஹைலைட்டாக போயிட்டு இருக்குது. முத்து அண்டு மீனாவுக்கு இடையில இதனால் விரிசல் ஏற்படுமா அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஒரு ஆபத்தில் இருந்த பெண்ணோட உயிரை முத்து காப்பாற்ற அதை தான் காப்பாற்றினதா அருண் சொன்ன பொய் பார்த்தீங்கன்னா இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்குது. அருண் அண்டு முத்துவுக்கு இடையே பார்த்தீங்கன்னா இதனால் இன்னமும் விரோதம் அதிகமாகுது. முத்துவோட மனசை மாத்துறதுக்கு வாய்ப்பு கிடைச்சோம் அருண் வந்துட்டு அதை தவற விட்டுருக்கிறாரு. முத்து சீதாவை நீ பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டிச்சோம் அருண் மீனா அண்டு சீதாவை தனியாக போய் சந்திச்சு இப்போ இருக்கிற நிலையில எனக்கும் சீதாவுக்கும் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட கேட்டிருக்கிறாரு. மீனாவும் அருண் இல்லாமல் சீதா வாழ மாட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயம் முத்துவை எதிர்த்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியும் யோசிக்கிறாங்க. ஸோ இனி வர எபிசோட்ஸில் சீதா அண்ட் அருண் திருமணத்தை முத்துவுக்கு தெரியாமல் மீனா நடத்தி வைக்கிறது போல தான் கண்டிப்பாக கதைக்களம் நகரும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் முத்துவோட விருப்பம் இல்லாமல் மீனா இந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறதுனால முத்துவுக்கும் மீனாவுக்கும் இடையில விரிசல் வர்றதுக்குமே அதிகமான வாய்ப்பு இருக்குது. தங்கச்சிக்காக தன்னுடைய கணவனை எதிர்த்து அடியெடுத்து வைப்பாங்களா மீனா அப்படிங்கிறதான் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, ரோகிணி விஜயா கிட்ட கொடுத்த செயின் திருட்டு செயின் அப்படிங்கிறது விஜயாவுக்கு தெரிய வரப்போகுது. ரோகிணியும் விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்க போகிறாங்க. விஜயா மனோஜன் ரோகிணியை பிரிக்கிறதுக்காக திட்டம் தீட்டுறது ரோகிணிக்கு தெரிய வர ரோகிணி பார்வதியோட ஹெல்ப்போட விஜயாவோட மனசை மாத்துறதுக்கு திட்டம் தீட்டுறாங்க. ஸோ யாரோட வலையில யார் சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. அண்ட் இதோட மட்டும் இல்லாமல் ரவி பார்த்தீங்கன்னா புதுசாக ஹோட்டல் ஆரம்பிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க புது ஹோட்டலால் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இடையில பிளவு ஏற்படுமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக இனி அப்கமிங் எபிசோட்ஸில் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறையவே விறுவிறுப்பான கதைக்களத்தோட இந்த Siragadikka Aasai சீரியல் வந்துட்டு நகரப்போகுது. ஸோ இனி இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.